கோலியோட அந்த எமோஷன் வீடியோ காலில் பேசுகிறாரு. அவருடைய உள்ளுக்குள்ளே தெரியும் அவர் என்ன ஒரு ஃபீல் பண்ணியிருப்பார் இந்த வேர்ல்டு கப்புக்கு, எப்படி இருந்தார் அதை வெளியில் சொல்ல முடியாது. அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா, கோலி வந்து இந்த வேர்ல்டு T20யில் ரிட்டையர்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது, தாங்க முடியல எங்களால்.
ரெண்டு பேருமே ஒன்றா அனௌன்ஸ் பண்ணது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு மிஸ் டீம் இந்தியாவுக்கு. விராட் கோலியோட அக்ரஷனாக இருக்கட்டும் அண்ட் ரோஹித் சர்மாவோட calm and cool composed take over of the match, அது வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுவோம்.
ரோஹித் சர்மாவோட புல் ஷாட்டு, கோலியோட கவர் டிரைவ், இதை வந்து இனிமேல் T20யில் அவங்கள அந்த கோலியோட ஒரு அக்ரெஷன் T20யில் இனிமேல் இருக்காது.
ரொம்ப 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 மிஸ் பண்ணோம். அவங்க இல்லைன்னா இந்தியாவே இல்லாத மாதிரி தானே இருக்குது. ராகுல் டிராவிட், கோலி தான் நம்ம மெயின் பில்லர் மாரி இருந்தாங்க.
அப்படின்னா அவங்களோட மென்டாலிட்டி, அவங்களோட ஐடியா, அவங்களோட கிரிக்கெட் ஸ்கில் எல்லாருமே வந்து அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து எல்லாமே வந்து அடுத்து வர பசங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ரொம்ப கஷ்டமான ஒரு கிரைசிஸ் தான். இந்த மாதிரி கிரைசிஸ்னா it is bound to happen. இந்த மாதிரி ஒரு பெரிய ஆட்கள் வந்து போனதுக்கப்புறம் தோனி ஷூஸை ஃபில் பண்ண முடியாது, ரோஹித் கோலி ஷூஸ் எல்லாம் ஃபில் பண்ண முடியாது.
மிஸ் பண்ணுறது ஒரு சைடு இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்கு அவங்க வழி விடணும்ல, இவங்களே ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு இதுதான், ஒரு கட்டத்தில் விளாடுவாங்க. சச்சின் இருந்தார், 25 வருஷம் விளாண்டாரு, அடுத்து போயிட்டார். அடுத்தடுத்தது வந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அடுத்தடுத்த பிளேயர்ஸ்க்கு வழி விடுறது அவங்களோட இதுதான்.
ஆக்சுவலி நான் டோனி ஃபேன் தான். ஆனால் அதுக்கப்புறம் வந்தபோது தான் விராட் கோலின்னும் போது அவர் நல்ல பேட்ஸ்மேன், ரோஹித் சர்மான் போது அவர் ஹிட்மேன், அவர் ஓப்பனிங்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார். அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரும் இப்போ போகிறது இந்தியாவுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய ட்ராபேக் ஆகும். ஆனால் ஃபியூச்சரில் அதுக்கப்புறம் நமக்கு தெரியும்ல, இப்போதைக்கு ஐபிஎல்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு வர ருத்ராஜா இருக்கட்டும், அதே மாதிரி ஜெய்ஸ்வால்னு நிறைய பேர் வந்துருக்காங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ண முடியுமான்ற டவுட்டு. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணி இந்தியாவுக்கு இது வருங்காலத்தில் அது மாதிரி கப்பு ஜெயிப்பாங்கன்னு நம்பலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
எம்டி ஃபீல் இருக்க தான் செய்யும். ரெண்டு பேருமே இல்லாத போது அந்த இடத்துல இளம் தலைமுறைகளுக்கு நம்ம சான்ஸ் கொடுத்தே ஆகணும். இப்போ அதுக்கடுத்து நம்ம ஃபியூச்சர், இப்போ ஃபியூச்சராக இருக்காங்க சுப்மன் கில் அடுத்து ரோஹித் இடத்துல அவர் ஓப்பனிங் ஆடலாம். ஒன் டே ஒன் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஆடலாம். நெக்ஸ்ட் நம்ம சான்ஸ் சாய் சுதர்சன் சான்ஸ் கொடுக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் எல்லாம் வேறு சாய் சுதர்சன் சான்ஸ் கொடுக்கலாம்.
இப்போது எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், எல்லாருமே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ். இப்போ ஐபிஎல்லேருந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இது ரைட் டைம், அவங்க வந்து கொடுத்துட்டு போனாலும் அவங்கள ரீப்ளேஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுற பசங்க நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ வந்து பெரிய பாதிப்பு இருக்காது. அவங்களோட கான்ட்ரிபியூட் 100% கொடுத்துட்டாங்க. இப்போ இனி வர ஃபியூச்சருக்காக அவங்க வந்து நீங்கள் பண்ணுங்க, யங்ஸ்டர்ஸ் பண்ணட்டும்னு அவங்க போகிறாங்க.